அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் லஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. கால ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைவாய் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். உங்கள் முன்னால் நான் பேச வந்துள்ள தலைப்பு தியாகம். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் மூணாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் கூறுகிறான், அம் ஹசிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹுல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமஸ் சாபிரீன். உங்களில் தியாகம் புரிந்தோரை அல்லாஹ் அடையாளம் காட்டாமலும் பொறுமையாளர்களை அடையாளம் காட்டாமலும் நீங்கள் சொர்க்கத்தில் நுழையலாம் என்று நினைக்கின்றீர்களா என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான். அதாவது மறுமை நாளில் ஆதம் நபி முதல் உலகத்தில் வாழ்ந்த கடைசி மனிதன் வரை இறைவன் முன் நிற்கின்ற தருணத்தில் அல்லாஹ்விற்காக யார் தியாகம் செய்தார்களோ அவர்களை அடையாளம் காட்டி அவர்களை சிறப்பித்து அவர்களை கண்ணியப்படுத்திய பிறகுதான் ஒட்டுமொத்த நபர்களையும் அல்லாஹ் சொர்க்கத்திற்கு நுழைய செய்வான் என்று அல்லாஹ்விற்காக தியாகம் செய்தவர்களின் சிறப்பை பற்றி கூறுகிறான். ஆனால் இன்றைக்கு வாழும் காலகட்டத்தில் அல்லாஹ்விற்காக என்ன தியாகம் செய்திருக்கிறோம்? குறிப்பாக நம்ம வாழ்க்கையில அல்லாஹ்வுக்காக நேரத்தை செலவு செய்கிறோமா?
உலகத்தினுடைய மற்ற மற்ற காரியங்களுக்கு வேண்டுமானாலும் அதிக அதிகமான நேரத்தை செலவு செய்கிறோம். பேஸ்புக்ல ஒரு மணி நேரம் செலவு செய்கிறோம், விளையாட்டு பொழுதுபோக்குல ரெண்டு மணி நேரம் செலவு செய்கிறோம், திரையரங்குகளில் உட்கார்ந்து மூணு மணி நேரம் படத்தை பார்க்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விற்காக பத்து நிமிடம் ஒதுக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு எத்தனை பேர்? ஆனால் நபிகளார் காலத்தில் வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் வாழ்க்கையை சற்று புரட்டி பாருங்கள். அதிலும் குறிப்பாக அனஸ் பின் நலர் என்று சொல்லக்கூடிய சஹாபி உஹது யுத்த காலத்தில் கலந்து கொள்கின்றார். நபிகளார் காலத்தில் முதல் முதல்ல நடந்த போர் என்னவென்றால் பத்ர் போர். இந்த பத்ர் போர் எப்படி நடக்குதுன்னா, முன்னாடியே பிளான் பண்ணி முன்னாடியே அறிவிச்சு திடீர்னு நடந்த போர் இந்த பத்ர் போர். முன்னாடியே சொல்லி நடந்த போர் கிடையாது, திடீர்னு ஏற்பட்ட போர் தான் இந்த பத்ர் போர். இந்த திடீர்னு ஏற்பட்ட காரணத்தினால ஒரு சில சஹாபாக்கள்னால இந்த போர்ல கலந்து கொள்ள முடியல. அதுல ஒருத்தர் தான் இந்த அனஸ் பின் நலர். இந்த பத்ர் போர் முடியுது, இஸ்லாமியர்கள் வெற்றி அடைகிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்து அனஸ் பின் நலர் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் மட்டும் இந்த போர்ல கலந்திருந்தால் நான் வீர தீரமாக போரிடுவதை நிச்சயமாக அல்லாஹ் பார்த்திருப்பான் அப்படின்னு அனஸ் பின் நலர் சொல்றாரு. அவரால அந்த போர்ல கலந்து கொள்ள முடியல. அவர் சொல்றாரு, நான் மட்டும் கலந்திருந்தால் இந்த போர்ல வீர தீரமாக போரா போரிடுவதை நிச்சயமாக அல்லாஹ் பார்த்திருப்பான் அப்படின்னு அனஸ் பின் நலர் சொல்றாரு. அடுத்து இரண்டாவது நடந்த போர் தான் உஹது போர். இந்த உஹது போர்ல இந்த அனஸ் பின் நலர் கலந்துக்கிறாரு. ஆரம்பத்துல இஸ்லாமியர்களுடைய கைகள் ஓங்கி இருந்தாலும், இஸ்லாமியர்கள் வெற்றி அடைகிற நிலையில் இருந்தாலும், இடையில் ஏற்பட்ட ஒரு சில குழப்பத்தினால் இஸ்லாமிய படை பின்வாங்கி ஓடக்கூடிய நிலை ஏற்பட்டது. அப்பொழுது இந்த அனஸ் பின் நலர் அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்கிறார், யா அல்லாஹ், இந்த முஸ்லிம்களான ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்துவிட்டு சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து சொல்கின்றார், என் தந்தையின் இறைவன் மீது சத்தியமாக நான் சொர்க்கத்தை விரும்புகிறேன். அந்த இரண்டு உஹது மலைக்கிடையில் சொர்க்கத்தின் நறுமணத்தை உணர்கிறேன். அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக நான் செல்கிறேன் என்று சொல்லி எதிரிகள் மத்தியில் இவங்க வேகமாக செல்கின்றார். இதை பார்த்து இந்த சாத் பின் முஆத் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட போய் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த மாதிரி அனஸ் பின் நலர் என்ற வீர தீரமா பேசினாரு, வீர தீரமா போராடுறாரு, அந்த வீரத்தை என்னால வர்ணிக்கவே முடியல, என்னால சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு வீர தீரமா போராடுறாரு அப்படின்னு இந்த சாத் பின் முஆத் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட சொல்றாங்க. இங்கிட்ட அனஸ் பின் நலர் வந்து அவரால் முடிந்த கடுமையாக போராடுறாரு. ஒரு கட்டத்தில் எதிரிகளுடைய வாட்களால் வெட்டப்பட்டு, ஈட்டிகளால் குத்தப்பட்டு, அம்புகளால் தாக்கப்பட்டு கிட்டத்தட்ட எண்பதற்கும் மேற்பட்ட காயங்கள் அவருடைய உடல் மேனில் ஏற்பட்டிருந்தது. போரெல்லாம் முடிந்ததற்கு பிறகு நபிகளார் ஒவ்வொரு ஜனாசாவாக பார்க்கின்றார்கள். இந்த ஜனாசா யாருடைய ஜனாசா என்று அடையாளம் காண முடிய முடியவில்லை.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு ஜனாசா இருக்குது, அந்த ஜனாசாவை பார்த்தா அது அடையாளமே காண முடியல, யாரு அப்படின்னு அடையாளமே காண முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஜனாசா, அந்த அளவுக்கு அவர் அவர் உடல்ல காயம் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் வந்து இந்த கூட்டத்தில் அனஸ் பின் நலர் அவர் காணமே, அவருடைய ஜனாசாவாக இருக்குமோ, அவருடைய உடலாக இருக்குமோ என்று சந்தேகத்துடன் அவருடைய சகோதரி அழைக்கின்றார்கள். அந்த சகோதரி வந்து பார்க்கின்றார்கள். அந்த சகோதரியினால கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் இவர்தான் தன்னுடைய சகோதரர் என்று கண்டுபிடித்த அந்த பெண்மணி அழ ஆரம்பிக்கின்றார்கள். அது எப்படி கண்டுபிடிச்சாங்க? அனஸ் பின் நலர் அவருடைய விரல்ல இருக்கிற ஒரு சிறிய அடையாளங்களை வைத்துத்தான் தன்னுடைய சகோதரர் என்று கண்டுபிடித்தாங்க. ஒரு கணம் யோசித்து பாருங்கள், ஒருவர் அல்லாஹ்விற்காக செல்கிறார், தன்னுடைய உடல் சித்திரவதை செய்யப்பட்டு சிதைக்கப்பட்ட நிலையில் தனது உயிரை விடுகிறார் என்று சொன்னால் இது அல்லாஹ்விற்காக செய்த தியாகமா இல்லையா? அதே போன்று இன்னொரு சஹாபி ஜுலைபிப் அப்படிங்கிற ஒரு நபித்தோழர், நபீரா காலத்தில் இந்த ஜுலைபிப் இருக்கிறாரு. அந்த மக்கள் எல்லாம் எப்படி இந்த ஜுலைபை பாக்குறாங்க அப்படின்னா, பார்த்தாலே அந்த ஜுலைப் முகத்தை பார்த்தாலே முகம் சுளிக்கிற அளவுக்கு அவர் ஒரு சீப்பா, ஒரு மனுஷனாவும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சீப்பா பார்த்திருக்காங்க மக்கள் அந்த ஜுலைபிப்ப. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஜுலைபிப்பில் இருக்கிற உடல் தோற்றம். இந்த உடல் தோற்றம் எப்படி இருக்குன்னா, ஆள் பார்க்க குட்டையாகவும் கருப்பு நிறத்தோடு மூஞ்சியெல்லாம் அப்படி கொப்பள கொப்பளமா ஒருத்தர் பார்த்தாலே முகம் சுளிக்கிற அளவுக்கு இவர் உடல் தோற்றம் இருக்குது. சரி, உடல் தோற்றத்துல இப்படி இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா பொருளாதார ரீதியா ரொம்ப பின்தங்கிய நிலையில தான் இருக்கிறாரு ஜுலைபிப். இதனால இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவருக்கு யாரும் பொண்ணு தர முன் வர மாட்டேங்கிறாங்க. இவரா போறாரு, ஒவ்வொரு வீட்டுக்கா பொண்ணு கிடைக்குமா பொண்ணு கிடைக்குமா இவரா ஜுலைபிப்பா போய் கேக்குறாரு. யாருமே பொண்ணு தர முன் வர மாட்டேங்கிறாங்க. இவருடைய உடல் தோற்றத்தை பார்த்து யாருமே பொண்ணு தர முன் வரல. இவர் என்னதான் உடல் தோற்றத்துல எப்படி இருந்தாலும் பொருளாதார ரீதியா பின்தங்கி இருந்தாலும் ஒரு இறையச்சவாதியா இருந்தாரு. இதனால அல்லாஹ்வின் தூதருக்கும் இவருக்கும் ஒரு நட்புறவு இருந்தது. இதை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஜுலைபிபே உனக்கு யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்களா, உனக்காக நான் பரிந்துரை செய்யறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதரே களத்துல இறங்குறாங்க. அப்ப இவங்களுடைய நட்புறவு எந்த அளவுக்கு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஒரு நபருக்காக அல்லாஹ்வின் தூதரே பொன் கேட்டு போறாங்க அப்படின்னா எப்படி ஒரு நட்புறவு இருந்திருப்பாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஒரு வீட்டுக்கு போறாரு, ஆஹ் ஒரு சகோதரர் பார்த்து சொல்றாரு, உங்களுடைய பெண்மணிய நீங்க திருமணம் முடிச்சு வைப்பீங்களா, திருமணம் முடிச்சு வைக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் கேக்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சந்தோஷப்படுறாரு, அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ் இருக்கே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன காரணம்னா, இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, ரசூல்லாவுக்கு பொண்ணு கேட்டு ரசூல்லா வந்து நம்ம பெண்மணி திருமணம் முடிச்சு வைக்க கேக்குறாங்களோ அப்படின்னு இவரு நினைக்கிறாரு. ரசூல்லா உங்களுக்கு சரி ரசூல்லா உங்களுக்கே நம்ம பொண்ணு தந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எனக்கு கிடையாது, என்னுடைய தோழர் ஜுலைபிப்புக்கு ஜுலைபுக்கு உங்களுக்கு பொண்ணு கேட்டு நான் வந்திருக்கேன், ஜுலைபு உங்களுக்கு பொண்ணு தர முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஜுலைபுக்கா ரசூல்லா உங்களுக்குன்னா நாங்க தரோம், ஜுலைபுக்குன்னா தர முடியாது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அப்படி பேசிட்டு இருக்கும் போது இந்த சத்தத்தை கேட்டு ஒரு ஒரு அறையில ஒரு பெண்மணி குரல் கேக்குது, அல்லாஹ்வின் தூதரே ஒரு நபருக்காக பொன் கேட்டு வராங்க அப்படின்னா அவர் எவ்வளவு ஒரு நற்குணமா நற்குணைய உடையவரா இருப்பாரு, அவர் என்னை கைவிட மாட்டாரு, அவர்கிட்ட நீ ஒப்படைச்சிருங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் தூதரே ஒரு நபருக்காக பொன் கேட்டு வராங்கன்னா அவர் என்னை கைவிட மாட்டாரு, அவர்கிட்டயே ஒப்படைச்சிருங்க. இந்த பெண்மணி ஒத்துக்கிட்டாங்க. சரின்னு சொல்லி ஜுலைபீபுக்கும் இந்த பெண்மணிக்கும் திருமணம் ஆயிடுச்சு. திருமணமாயி ஒரு சில நாட்கள்லயே ஒரு போர் அறிவிப்பு வருது, ஒரு போர் அறிவிப்பு வருது. இந்த போர்ல இந்த ஜுலைபீப் கலந்துக்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவரை மக்கள் எல்லாம் இவரை ஒதுக்கி வச்சு தாழ்த்தப்பட்ட நிலையை வச்சிருக்காங்க. திருமணமாக இருக்கே ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் திருமணமே ஆகுது. ஆஹ் திருமணமே ஒரு சில நாட்கள்லயே ஒரு போர் அறிவிப்பு வருது. அந்த போரை இந்த ஜுலைபீப் கலந்துக்கிறாரு. அப்ப எவ்வளவு ஒரு இறையச்சவாதியா இருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. போர் அறிவிப்பு வருது, இஸ்லாமிய படைக்கும் எதிரி படை மிக கடுமையாக போர் போர் வருது. ஆஹ் இஸ்லாமியர்கள் வெற்றி அடைகிறாங்க. போரெல்லாம் முடிஞ்சு இஸ்லாமியர்கள் வெற்றி அடைகிறாங்க. அல்லாஹ்வின் தூதரை சஹாபாக்கள்கிட்ட பார்த்து கேக்குறாங்க, நீங்க யாராவது மிஸ் பண்றீங்களா, இங்க யாராவது காணோமா அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்கள்கிட்ட கேக்குறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூல்லா இன்னார் இன்னார் காணோம், இந்த போர்ல வந்து வந்தாங்க இவங்களை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, யாரு காணோங்கிறீங்களோ அவங்கள போய் கூட்டிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, சஹாபாக்கள்லாம் போறாங்க. போய் தேடி யாருக்குமே ஜுலைபீப் அப்படிங்கிற வார்த்தையே வரல. ஜுலைப் இந்த கூட்டத்துல காணோம். சஹாபாக்கள் யார் வாயிலையும் ஜுலைபீப் காணோமே அப்படிங்கிற அந்த வார்த்தை வரல. இவங்க மத்த மத்தவங்களா சொல்றாங்க. சரின்னு சொல்லி சொன்னவங்களே கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்த பிறகு ரசூலா திரும்ப கேக்குறாங்க, திரும்ப யாராவது காணுமா, யாராவது மிஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் கேட்கும் போது சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, இல்ல யா ரசூலுல்லாஹ் எல்லாருமே வந்தாச்சே அப்படிங்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாரு, நான் என்னுடைய தோழர் ஜுலைபிபை தேடுறேன், நீங்களும் போய் தேடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு எல்லாம் தேடுறாங்க. தேடின பிறகு ஒரு இடத்துல ஜுலைப் இருக்கிறாரு. ஒரு சஹாபி கூப்பிடுறாரு, ரசூல்லா ஜுலைப் இங்க இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ரசூல்லா வந்து பாக்குறாங்க. பார்த்த உடனே ரசூல்லா கண்ணெல்லாம் கலங்கி தார தாரையா கண்ணீர் அழுகிறாரு. என்னன்னு பார்த்தோம்னா ஜுலைப் தனது இரண்டு கைகளை இழந்து ஷஹீத் மரணத்தை அடைந்திருக்கிறார். சுத்தி ஏழு வீரர்களை, எதிரி வீரர்களை கொன்று தானும் ஷஹீத் மரணத்தை அடைந்திருக்கிறார். இதை பார்த்த ரசூல்லா கண்ணீர் வடித்ததோடு தன் இரண்டு கைகளால் ஜுலைப் தூக்கி தோல்ல சாத்து சொல்றாரு, ஜுலைபே நீ என்னை சார்ந்தவர், நான் உன்னை சார்ந்தவன் அப்படின்னு ரசூல்லா மூணு டைம் சொல்றாங்க. என்ன சொல்றாரு? ஜுலைபிபே நீ என்னை சார்ந்தவர், நான் உன்னை சார்ந்தவன் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு நட்புறவு உடையவரா இருந்திருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்புறம் யாராவது இப்ப இறந்துட்டாங்க, மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடக்கஸ்தானத்துக்கு எப்படி கொண்டு போவாங்க? ஏதோ ஒரு கட்டிலோ ஏதோ எதோ மூலியமா கொண்டு போவாங்களா? ஆனா ரசூலா என்ன பண்ணிருக்காங்கன்னா, தான் இரண்டு கைகளால தூக்கி அடக்கஸ்தானத்துக்கு போய் இவரை அடக்கம் பண்ணியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு இதா இருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய காலத்துல அல்லாஹ்வுக்கு என்ன தியாகம் செய்திருக்கிறோம்? அல்லாஹ் நாளை மறுமையில, எப்பா நான் தான் போடி படைச்சேன், உனக்கு சொத்து கொடுத்திருக்கேன், கை கொடுத்திருக்க, கால் கொடுத்திருக்க, எல்லாம் கொடுத்த நான் தானே, எனக்காக நீ என்ன தியாகம் செஞ்ச அப்படின்னு அல்லாஹ் கேட்டோம்னா நம்ம என்ன பதில் வச்சிருக்கோம் அல்லாட்ட? அதே மாதிரி இன்னொரு கிராமவாசி சஹாபி, இந்த ஒரு அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறாங்க. ஒரு கிராமவாசி அல்லாஹ்வின் தூதர்கிட்ட போய் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ரசூல்லா வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறியாப்பா, இதான் இஸ்லாமியோட கடமைகள், இதெல்லாம் நீ பின்பற்றிக்கணும், இது இதான் இஸ்லாமிய ஒழுக்கங்கள் அப்படின்னு இஸ்லாத்தை பத்தி சொல்றாங்க. சரியா ரசூல்லா அப்படின்னு ரசூல்லா தாட்டி விட்டாங்க கிராமவாசிய. கிராமவாசி அவர் வீட்டுக்கு போயிட்டாங்க. போன பிறகு ஒரு சில நாட்கள்லயே ஒரு போர் அறிவிப்பு வருது. அந்த போர்ல அந்த கிராமவாசி கலந்துக்கிறாரு. இஸ்லாமியக்கும் இஸ்லாமிய படைக்கும் எதிரி படை கடுமையாக போர் நடக்கிறது. அதுல இஸ்லாமிய படைகள் வெற்றி அடைந்துட்டாங்க. வெற்றி அடைஞ்ச பிறகு கிராமவாசி அவர் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போன பிறகு யார் கதவு தட்டுறாங்க, கிராமவாசி கதவை கதவு தட்டும்போது யாருக்கோ வந்து பார்க்கும்போது ஒரு சஹாபி கை நிறைய ஒரு பொற்காசுல நிறைந்து அஹ் கிராமவாசியில கொடுத்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு இந்த பொற்காசுகளை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்து அவர் ரொம்ப கோவப்படுறாரு. அல்லாஹ்வின் தூதராக கொடுத்தாங்க, சரி நான் சொல்லிக்கிறேன், சரி போங்க அப்படின்ட்டாங்க. சரி அந்த பொற்காசுகளை எடுத்து அல்லாஹ்வின் தூதர்கிட்ட போறாங்க கிராமவாசி. அல்லாஹ்வின் தூதரை போய் டக் போட்டு அல்லாஹ்வின் தூதர் முன்னாடி டக்குன்னு இப்படி போட்டு, அல்லாஹ்வின் தூதரே நான் இந்த பொற்காசுக்காக தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்ல, இந்த கண்டிப்பா நான் இந்த பொற்காசுக்காக இஸ்லாத்தை ஏத்துக்கல, ஒரு போர் வரணும், அந்த போர்ல நான் கலந்துக்கிட்டு எதிரிகளுடைய அம்பு என் தொண்டை குழியில குத்தி நானும் இறந்து போ சங்கீத மரணத்தை அடையணும், இதுக்காக தான் நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி ரசூலா சொல்றாங்க, நீங்க சொன்னது உண்மையா இருந்தா அல்லாஹ் உங்களை உண்மைப்படுத்தி விடுவான் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு போர் வருது. அந்த போர்ல எதிரி படையும் இஸ்லாமிய படைக்கும் ரொம்ப கடுமையா போர் நடக்குது. போரெல்லாம் முடிஞ்சு இஸ்லாமிய படைகள் வெற்றி அடைகிறாங்க. ரசூலா ஒவ்வொரு ஜனாசாவை பார்க்கும்போது இந்த கிராமவாசி ஜனாசாவை பார்க்கறாங்க, பார்த்து அழுகுறாங்க. ரசூல்லா ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா அவர் எந்த நிலையில சஹீது மரணத்தை அடையணும் அப்படின்னாங்களோ அதே நிலையில அதே எதிரிகளுடைய அம்பு தொண்டைக்குழியில குத்தி அவரு சஹீது மரணத்தை அடைஞ்சிருக்கிறார். கொஞ்சம் ஒரு சிறிதளவு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்விற்காக எப்படிப்பட்ட தியாகம், நேரத்தை அல்ல பொருளாதாரத்தை அல்ல, தனது உயிரவே தியாகம் செய்திருக்கிறார்கள் ரசூல்லா காலத்துல. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, வரக்கூடிய காலத்தில் நாமும் அல்லாஹ்விற்காக ஏதோ ஒரு தியாகம் செய்து அதன் மூலியமாக அதிகமான நன்மை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய தினம் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் இந்தியாவில் வாழக்கூடிய மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் நாளாக உள்ளது. பொதுவாக அரசியலை பொறுத்தவரை நம்மில் ஏராளமான சகோதரர்கள் அதுல பயணிப்பதற்கும் அதை பத்தி தெரிந்து கொள்வதற்கும் விருப்பம் இல்லா விருப்பம் இல்லாம இருப்பாங்க. அது அரசியலை பயணிக்கிறதுக்கும் அந்த அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் விருப்பம் இல்லாதவர்கள் இருப்பாங்க. எம்பினா யாரு, எம்எல்ஏனா யாரு, ஆளுநர்னா யாரு, பேராளுநர்னா என்ன, அதெல்லாம் தெரியாம இருப்பாங்க. அதுல கலந்துக்கிறதுக்கும் விருப்பம் இல்லாம இருப்பாங்க. ஆனால் தினந்தோறும் அரசியல் நம்முடைய வாழ்க்கையில் கலந்துள்ளது என்பதை நாம் உணர வேண்டும். காலையில் எந்திரிக்கிறதுல இரவு தூங்கும் வரை அரசியல் நம்முடைய வாழ்க்கையில் பயணிக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக பிஜேபி ஆட்சியில் மக்கள் ரொம்ப துன்பப்பட்டார்கள். கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, ஜிஎஸ்ஆர் வேலையின்மை, இது போன்ற பல துன்பங்களுக்கு மக்கள் ஆளானார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மிக கடுமையாக கோபம் ஏற்படுது. அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இந்த தேர்தல். நமக்கான ஆயுதம் இந்த ஓட்டு. எனவே அன்பான சகோதரர்களே, ஒரு ஓட்டை கூட வீணடிக்காமல் நாம் அனைவரும் ஓட்டு போட வேண்டும். அதே போன்று இந்த ஓட்டை உப்புமா கதையாக ஆக்கிவிட வேண்டாம். அதனால உப்புமா கதை அப்படின்னா, உதாரணமாக ஒரு ஹாஸ்டல்ல பத்து நபர்கள் இருக்கிறாங்க, படிக்கிறாங்க. அவங்களுக்கு தினந்தோறும் உப்புமாவே உண உணவா வழங்கப்படுது. தினந்தோறும் உப்புமாவே வழங்கப்படுது. இவருக்கு இவங்களுக்கு என்னாச்சு, பத்து நபருக்கும் உப்புமாவை சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்துருச்சு. என்னடா அது உப்புமாவே குடுக்குறாங்களே, வேற ஏதாவது புதுசா ஏதாவது தரமாட்டாங்களா அப்படின்னு இவங்களுக்கு வெறுத்துருச்சு. அதனால இவங்க போய் பேசுறாங்க, ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் பேசுறாங்க. இந்த மாதிரி நீங்க டெய்லி உப்புமாவே குடுக்குறீங்க, அது சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு வெறுத்துருச்சு, வேற ஏதாவது புதுசா குடுக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது ஹெட் மாஸ்டர் சொல்றாரு, நீங்க ஏதாவது ஓட்டு போடுங்க, எந்த உணவுக்கு அதிகமா ஓட்டு இருக்கோ அதே உங்களுக்கு உணவா தரப்படும் அப்படிங்கிறாங்க. சரின்னு ஓட்டு போற நாள் வருது. அதுல ஓட்டு போறாங்க. பத்து பேர்த்துல மூணே மூணு பேரு உப்புமாக்கே ஓட்டு போடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவ்வளவு வருஷமா நம்ம உப்புமாவே சாப்பிட்டோம், ஒண்ணும் தெரியல, சரி நம்ம உப்புமாக்கே ஓட்டு போட்டுறலாம் அப்படின்னு வெறும் மூணே மூணு பேரு உப்புமாக்கு ஓட்டு போடுறாங்க. மீதி ஏழு பேர்ல ரெண்டு பேர் புரோட்டாக்கும், மீதி ரெண்டு பேர் பூரி, மீதி ரெண்டு பேர் சப்பாத்தி, மீதி ஒரே ஒருத்தர் தோசை. இந்த மாதிரி பத்து பேர் எல்லாம் ஓட்டு போட்டு முடிச்சாச்சு. சரி ரிசல்ட் எடுத்து பார்த்தோம்னா உப்புமாக்கு தான் அதிகமான ஓட்டு இருக்கு. மூணு பேரு உப்புமாக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, அதனால உங்களுக்கு உப்புமாவே வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உப்புமாவே வழங்கப்படுது. இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். நாம் அனைவரும் ஓட்டு போட வேண்டும். அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து நல்லா ஓட்டு போடுங்க என்ற பிரார்த்தனையால் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.